சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தர்ராஜன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் எந்த ராசிகளுக்கு சனி பகவானால் ஏற்பட்ட அந்த துன்பம் விலகி ராஜயோகம் கிடைக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஸோ நவ கிரகங்களில் நம்ம ரொம்ப பெருசாக பயப்படுறது அப்படின்றது சனி பகவானுக்கு தான். ஏன்னா கோச்சார கிரகங்களில் குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படின்றது மனிதர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இந்த நான்கு கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். கர்மக்காரகன், தொழில்காரகன் அப்படின்றவர் சனி பகவான் தான். அப்படி பார்க்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சனி பகவான் தற்பொழுது பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு பதினோராம் வீடான கும்பராசியில் இருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சக்கரத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு, அதாவது மோட்சஸ்தானத்திற்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ஸோ இந்த மீனராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய வீடு. அதாவது magaram kumbam சனி பகவானுடைய வீடு. சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இயற்கை பாவக்கோள். இந்த குரு பகவானுடைய வீட்டிற்கு செல்லக்கூல ஸோ அந்த இடத்துல ஒரு புனிதத்துவம் அப்படின்றது சனி பகவானுக்கு கிடைக்கும். தற்பொழுது சனி பகவான் கும்பராசியில் வக்ர நிலையில் இருக்கின்றார். இந்த சமயம் சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா பன்னிரெண்டு ராசி கட்டங்கள்ல ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் இரண்டரை ஆண்டுகள் சஞ்சாரம் செய்வார். இருக்கிறதுலேயே மிக மிக தாமதமாக பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் அப்படின்றது சனி பகவான் மட்டும்தான். பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் இவர் சுற்றி வர எடுத்துக்கொள்ள கால அளவு பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகள் அப்படின்றது ஆகும். பொதுவாகவே ஜாதக ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்காங்க. ஸோ அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு தான் சனி திசை அப்படின்றதே வராது. ஏன்னா இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சனி திசை வருது அப்படின்னா அது வந்து நூறு வயதிற்கு மேலே தான் வரும். இந்த கோச்சார நிலைகளில் தான் இந்த ஆயில்யம், கேட்டை, ரேவதி புதனுடைய நட்சத்திரங்களில் பிறந்த மூன்று பேருக்கும், அதாவது மீன ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி, ஸோ இந்த மூன்று ராசிகளை எடுத்துக்கலாம். ஸோ இதில் இந்த நட்சத்திரங்கள், குறிப்பிட்ட இந்த நட்சத்திரங்களுக்கு கோச்சார ரீதியாகத்தான் சனி பகவான் தன்னுடைய கர்ம பலன்கள் அப்படின்றத வந்து செய்வார். சனியை பொறுத்த வரைக்கும் இயற்கை பாவர் அப்படின்றதுனால இவருடைய பார்வையிலிருந்து எந்த ஒரு மனிதனுமே தப்பிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. இப்படி சனி பகவானால் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த நன்மை அப்படின்றது பார்த்திங்கன்னா கால காலத்துக்குமே நிலைச்சு நிற்கும். அப்படிதான் சனி பகவானுடைய அந்த பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மீன ராசியில குரு பகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நான்காம் பாதம், சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியின் நான்கு பாதங்கள், சனி பகவானுடைய நண்பரான புதனுடைய நட்சத்திரத்தின், அதாவது புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள். அப்போ ஒன்பது நட்சத்திர பாதங்களுமே சனி பகவானுக்கு ஒரு சாதகமான பாதசாரங்கள் தான். இந்த இடமே பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் சனி பகவானுக்கு இந்த மீன வீடு, நீர் ராசி அப்படின்றது. சனி பகவானால் மேன்மை அடையக்கூடிய அந்த ஆறு ராசிகள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு பொதுவாகவே சனி பகவான் அப்படின்றவர் தான் ராஜயோகாதிபதி. அதுவும் இல்லாமல் தர்ம கர்மாதிபதி, திரிகோண கேந்திராதிபதி, அதாவது ஒன்பதாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் ஆதிபத்தியம் பெறுபவர் அப்படின்றவர் சனி பகவான் தான். ஸோ இந்த ராஜ யோகாதிபதியான சனி பகவான் ஸோ ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கும் பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசினியர்களுக்கு பத்தாம் இடத்துல தான் சனி பகவானுடைய சஞ்சாரம் இருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் முதலீடுகள் அப்படின்றது உங்களுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷனுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. தொழிலில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாஸ் எல்லாமே இருந்திருக்கும். சிலர் வந்து அதை வந்து ஓப்பனும் பண்ணியிருப்பீங்க. இரண்டு மூன்று தொழில்களையும் வந்து புதிதாக ஆரம்பித்திருப்பீர்கள். ஸோ அதில் வந்து முதலீடுகளும் நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த பதினோராம் வீட்டிற்கு சனி பகவான் போகிறதுனால ஸோ இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணது, இது வரைக்கும் நீங்கள் போட்ட அந்த உழைப்பு, அதே மாதிரி ப்ரொமோஷனுக்கு ஏதாவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு எல்லாமே ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் இடம் அப்படின்றது வெற்றி லாபஸ்தானம். ஸோ இந்த இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்ற எந்த கோள்கள் பதினோராம் இடத்துல இருந்தாலுமே கோள்கள் அப்படின்றது நன்மையை தான் செய்யும். அந்த வகையில் சனி பகவானும் உங்களுக்கு தொழில் பாக்கியாதிபதியாகி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால ஸோ தடை தாமதங்கள் நீங்கிறது, நல்ல லாபம் எடுக்கிறது, ஸோ மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். உங்களுடைய தொழிலுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கிறது, மற்றவர்களால் பாராட்டப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சனி பகவானால் மேன்மை அடையக்கூடிய அந்த இரண்டாவது ராசி அப்படின்றது மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு தற்பொழுது பாக்கிய சனியாக தான் சனி பகவான் இருக்கின்றார். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். தற்பொழுது பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்திற்கு இந்த சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது வந்து இருக்கின்றது. இந்த பத்தாம் இடம் அப்படின்றது தொழில் கர்மஸ்தானம். பத்தாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த தடை தாமதங்களை விலக்குவார். ஸோ பாக்கிய சனியாக இருந்து உங்களுக்கு கொடுத்த அந்த தடைகளை தாமதங்களை விலக்கி உங்களுக்கு தொழிலில் ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த விஷயத்தை இப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும், நம்ம வந்து நம்மளுடைய பிஸ்னஸை இப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களை உருவாக்குவார். தொழில் மேன்மையை உருவாக்குவார்.
நிறைய பேர் புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறது, அதே மாதிரி புதுசாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த தொழிலில் ஏற்பட்ட தடை தாமதங்கள், அதே மாதிரி விரயங்கள் இதெல்லாமே விலகி உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை சனி பகவான் தரப்போகின்றார். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கடகராசி நேயர்கள். ஸோ கடகராசி நேயர்களுக்கு தற்பொழுது அஷ்டம சனி அப்படின்றது இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சியில் அஷ்டம சனி விலகி பாக்கிய சனியாக சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது தொடரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், ஒரு அசிங்கம், அவமானங்கள் இதையெல்லாம் கொடுத்த சனி பகவான் பாக்கிய சனியாக சஞ்சாரம் செய்யக்குள்ள ஸோ இது எல்லாத்தையுமே உங்களுக்கு விளக்குவார். அதாவது உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு தரது, பொருளாதார தடையை நீக்கிறது. எட்டாம் பாவத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது நிறைய உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நிறைய சிரமங்களை கொடுத்துருக்கும். ஸோ அந்த பொருளாதார தடை அப்படின்றது நீங்கும். நிறைய பேருக்கு கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகள் அப்படின்னு இருந்தால் அதில் ஒரு ரிசல்ட் கிடைக்காம இருந்திருக்கும் இல்லைங்களா? கேஸ் வந்து முடிவுக்கு வராமல் இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கும். ஸோ அது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சனி பகவான் இந்த பயிற்சியில் தரப்போகிறாரு. அதனால் கடகராசினியர்களுக்கு அஷ்டம சனி விலகிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா thulam ராசி. ஸோ thulam ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பகவான் கேந்திர கோணாதிபதி தான். அதாவது நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதி இவர்தான். பட் இருந்தாலும் ஸோ இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம். நிறைய பேருக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்திருக்கும் சனி பகவான் இந்த இடத்துல இருக்கிறது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நிறையா செலவுகள் பண்ணுறது மாதிரியான விஷயம், வீடு வாங்கக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ருணரோக சத்துருஸ்தானம். சனி பகவானுக்கு உகந்த இடம் அப்படின்றது இந்த ஆறாம் பாவம். ஸோ இந்த ஆறாம் பாவமான ருணரோக சத்துருஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் வேலையில் இது வரைக்கும் உங்களுக்கு எதிர்ப்புகள், நிறைய பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாமே நீக்கிறது, மனோ வலிமையை தர்றது. தேவையில்லாத ஒரு விஷயங்களை யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, தேவையில்லாத குழப்பங்கள் மனசில் உங்களுக்கு இருந்திருக்கும், அதெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவார். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தெளிவான சிந்தனையை தருவார். ஐந்தாம் பாவம் அப்படின்றது நம்முடைய புத்தி, எண்ணம், செயல். ஸோ இந்த இடத்துல சனி பகவான் இருக்கக்குள்ள நிறைய அதிகப்படியான ஒரு குழப்பங்கள், ஸோ இதை செய்யறதா அதை செய்யறதா அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கும். பட் இந்த சனி பெயர்ச்சியில் நல்ல ஒரு தெளிவாக ஏஸ் தெளிவாக யோசிக்கக்கூடிய ஒரு மனோபாவம் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ராசி viruchigam ராசி. viruchigam ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நான்காம் பாவத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெயர்ச்சியில் உங்களுக்கு ஐந்தாம் பாவத்திற்கு பூர்வ புண்ணியத்திற்கு சஞ்சாரம் செய்கின்றார். அர்த்தாஷ்டம சனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில பாதி இன்னல்கள். நான்காம் பாவம் அப்படின்றது அர்த்தாஷ்டம சனி, எட்டாம் பாவம் அப்படின்றது அஷ்டம சனி. அஷ்டம சனியாக இருந்து எவ்வளோ ஒரு கடினமான பலன்களை தருவாரோ அதில் பாதி பலன்கள் அப்படின்றது வந்து அந்த அர்த்தாஷ்டம சனியில் நடந்திருக்கும். இந்த பெயர்ச்சியில் நான்காம் இடத்துல இருந்து இந்த சனி பகவான் மூவ் ஆகிறதுனால அதிகப்படியான அந்த உடல் சோர்வு இருந்தது, அசதி இருந்தது. அதே மாதிரி வீடு சம்பந்தமான வில்லங்கங்கள், இப்போ எங்கே நீங்கள் வீட்டில் இருந்தாலும் பக்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, அதெல்லாமே வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் அடிக்கடி ஏதாவது ரிப்பேர் ஆகிறது, பழுதுகள் ஏற்படுறது, இது மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா ஸோ அந்த பிரச்சனைகள் அது எல்லாமே உங்களுக்கு நீங்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி நேயர்கள். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி அப்படின்றது வந்து விலகுது. ஸோ முடிந்தால் மகர ராசி நேயர்கள் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு அல்லது திருநள்ளாறு சனி பகவானுடைய ஸ்தலத்திற்கு சென்று வர்றது அப்படின்றது சிறப்பாக இருக்கும். ஸோ மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படின்றது விலகி மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறையா உங்களுடைய பொருளாதார தடைகள் எல்லாமே நீங்க போகுது. ஃபேமிலியில் நிறைய உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். நிறைய குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள். அதே மாதிரி நிறைய வாக்குவாதங்கள் எல்லாமே இருக்கும், பிரச்சனைகள் தான். சனி ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்குள்ள தேவையில்லாத விஷயத்துக்கு போய் பேச வைக்கிறது, தேவையில்லாத வாக்குவாதங்கள், குடும்பத்தில் சண்டை பிரச்சனைகள் இந்த மாதிரி உருவாக்கி இருப்பார். இது எல்லாமே வந்து உங்களுக்கு விலகும். அதே மாதிரி சேமிப்பும் வந்து இந்த காலகட்டத்தில் உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார தடை அப்படின்றது மெயினாக விலகும் மகர ராசினியர்களுக்கு. ஸோ நீங்கள் யாருக்கு என்ன வாக்கு கொடுத்தீங்களோ இது வரைக்கும் உங்களால் காப்பாற்ற முடியல. ஸோ இந்த காலகட்டத்தில் அதை சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது.